பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தை ஐம்பத்தி எட்டு. அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்ய முடியவில்லை. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, அனுதினமும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு ஆண்டவர் உங்களை தொட்டு குணமாக்கும் பொழுது ஒரு சாட்சியாக நிற்க அவரை தேடி வந்திருக்கிறீர்களே. இந்த நாளிலும் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களை மட்டுமல்ல, உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லோரையும் அவர் ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு புதிய போன் நம்பரை நீங்கள் இந்த வீடியோவிலே பார்க்கலாம். ஜெப விண்ணப்பத்திற்காக அவை வாட்ஸ்அப்புக்காக நான் கொடுத்திருக்கின்றேன். பழைய போன் நம்பரையும் வைத்துக் கொள்ளுங்கள். சாதாரண காலிலே நீங்கள் எனக்கு தொடர்பு கொள்ளலாம் ஜெபத்திற்காக. அந்த பழைய நம்பர் வாட்ஸ்அப் என்னிடம் இப்பொழுது இல்லை. அதில் ஒரு பிரச்சனை இருக்கிறபடியினால் அதை நான் பயன்படுத்தவில்லை வாட்ஸ்அப்புக்காக. எனவே மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேக பேர் நீங்கள் இந்த சேனலை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாகவும் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நாள். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவும், நம்மோடு பேசவும், நம்மோடு உடனிருக்கவும், நம்மை வழி நடத்தவும், நம்மை தேடி விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக நமது நடுவிலே இருக்கின்றார். அவர் உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் சொல்லுகின்றார், ஏன் கடவுளுக்கு உகந்தவர்களாக மனிதர்கள் மாற முடியவில்லை? ஏன் கடவுளுக்கு உகந்தவராக நீங்கள் மாற முடியவில்லை? ஏன் கடவுளுக்கு உகந்தவனாக என்னால் முழுவதுமாக மாற முடியவில்லை என்பதை இறை வார்த்தையின் அடிப்படையிலே இந்த நாளில் நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவருக்கு உகந்த ஒரு மக்களாக வாழ நம்மை மாற்றிக்கொள்வோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் வாசித்த அந்த இறை வார்த்தையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்லுகின்றார், தன்னுடைய சொந்த மக்களை பார்க்க போகின்றார், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை பார்க்க போகின்றார். அப்பொழுது அங்கே அவர் ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்க முற்படுகின்றார். அவரால் அறிவிக்க முடியவில்லை. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய அங்கே அவர் முயலுகின்றார். அப்பொழுது அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியவில்லை. ஏன் தெரியுமா? அங்கு இருந்த மக்கள் தன்னுடைய சொந்த ஊரில் உள்ள மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை. அவர்கள் சொன்னார்கள், இவர் தச்சனுடைய மகன் அல்லவா? இவருடைய தகப்பனும் தாயும் இங்குதானே இருக்கிறார்கள், இவருடைய உறவினரும் இங்குதானே இருக்கிறார்கள், இவர் எப்படி ஒரு அற்புதங்களை செய்ய முடியும் என்று அவர்களுக்குள் ஒரு நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை இருந்தபடியினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியவில்லை. அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்ய முடியவில்லையாம். அவர் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு அடுத்த ஊருக்கு சென்று விட்டார். இதே போல்தான் கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கக்கூடிய நீங்களும் நானும் கத்தோலிக்கர் என்று சொல்லிக்கொண்டு மார்பு தட்டி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களும் கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறேன் என்றும் கோயிலில் பணிவிடை செய்கிறவர்களுக்கும் நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை, நற்கருணையின் மீது நம்பிக்கை இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையிலே நற்கருணையில் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை இல்லை. பாவ மன்னிப்பை குறித்து அவர்கள் ஒரு நாளும் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தது இல்லை. எனவேதான் பாவ சங்கீர்த்தனத்திற்கு செல்வது இல்லை. குருக்களும் அப்படி இருக்கிறார்கள். பாவ சங்கீர்த்தனம் கேட்பது இல்லை. பாவ சங்கீர்த்தனத்துக்கு இருந்து மக்களுடைய ஆத்துமாவை தயார்படுத்தக்கூடிய குருக்கள் மிகவும் குறைவாகத்தான் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் என்பதை வருத்தத்தோடு இந்த நேரத்திலே நற்கருணை நாதருக்கு முன்பாக நின்றும் உங்களிடம் நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஆண்டவரை ஆண்டவரை தேடி பெருமைக்காக வருகிறவர்கள் கடவுளில் நிலைத்திருக்க முடியாது. இவர்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ முடியாது. அழைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், பொது குருத்துவத்திற்கு அழைக்கப்பட்ட நீங்களாக இருக்கலாம். தான் என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் அகந்தையோடும் அக்கோயிலிலே முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களாக இருக்கலாம். உங்களுக்கு தான் இந்த செய்தியை ஆண்டவர் சொல்லுகின்றார். கடவுளுக்கு உகந்தவர்களாக உங்களால் வாழ முடியவில்லை. ஏனென்றால் உங்களுடைய பெயருக்காகவும் புகழுக்காகவும் மட்டுமே நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய பெயர் மகிமைப்பட வேண்டும், உங்களுடைய பெயர் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய கோயில்களை இடித்து உடைத்து புதிய கோயில்களை கட்டி கொண்டு இருக்கிறதை பார்க்க முடிகின்றது, தன்னுடைய சொந்த லாபத்திற்காக. அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்டவர்கள் ஆண்டவரில் நிலைத்திருக்க முடியாது. ஆண்டவரும் அவர்களை மறை மறந்து போவார். அங்கே அவர்களுக்குள் விசுவாசம் இருப்பது இல்லை, கடவுள் மீது நம்பிக்கை இருப்பது இல்லை. அவர்களுடைய உள்ளம் முழுவதும் பணத்திற்காக ஏங்கிக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவேதான் விசுவாச குறைவாக இருக்கும் பொழுது ஆண்டவரால் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர முடியாது. தன்னுடைய சொந்த ஊரில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புறக்கணிக்கப்பட்டார், தன் சொந்த மக்களால் புறக்கணிக்கப்பட்டார். எனவே அதே போல் நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்தால் நீங்களும் புறக்கணிக்கப்படுவீர்கள். விசுவாசம் இருந்தால் மட்டுமே தான் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். மார்க்கு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐந்திலிருந்து ஆறு வரை வாசித்து பாருங்கள். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேற் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியப்புற்றார். அன்பார்ந்தவர்கள், சில பேர் விசுவாசம் கொண்டார்கள், நம்பிக்கை கொண்டார்கள், அவர்கள் அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் அநேக மக்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வ கொண்டது இல்லை. ஏனென்றால் அவர்களிடம் இருந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலை அதே போல்தான் உங்களுக்குள்ளும் இருக்கின்றது. எனவேதான் கடவுளுக்கு உகந்தவர்களாக உங்களால் இருக்க முடியவில்லை. கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க வேண்டுமே என்றால் உங்களுக்குள் நம்பிக்கையும் விசுவாசம் இருக்க வேண்டும். வேளாங்கண்ணிக்கு போகிறீர்கள் என்றால் உங்களுக்குள் நம்பிக்கையும் விசுவாசம் இருக்க வேண்டும். என் அன்னையை தேடி போகின்றேன், என்னுடைய தாயை தேடி போகின்றேன், அவருடைய பாதத்தில் இருந்து இரண்டு மூன்று நாட்கள் ஜெபித்து அங்கே ஆற்றுப்படுத்துதல் மையத்தில் போய் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து என்னை தயாரித்து கொண்டு முழு மனதோடும் ஆன்மாவோடும் என்னுடைய வீட்டிற்குள் கடந்து வந்து அந்த ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொள்வேன் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இல்லை என்றால் ஆண்டவர் உங்களை பார்த்து வியப்புறுவார். இப்படிப்பட்ட என் மகனா மகளா ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு மட்டும் வந்து என்னுடைய திருவுருளை புடலை பெற்றுக்கொண்டு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் போகிறாளே போகிறானே என்று ஆண்டவர் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வார்த்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் கடவுள் அளிக்கும் பெருமையை விட மனிதர் அளிக்கும் பெருமையை விரும்பினார்கள். எனவே அவர்களால் கடவுளில் நிலைத்திருக்க முடியவில்லை. தலைவர்களும் பரிசேயர்களுக்கும் அஞ்சி அங்கே என்ன நடந்தது? தன்னுடைய சீடர்கள் கடவுளுடைய மகிமையை இழந்து போனார்கள். அவர்கள் கடவுள் அளிக்கும் பெருமையை அவர்கள் விரும்பவில்லை. மனிதர்கள் பெருமைப்படுத்தும் பொழுது, நீ நல்ல பணி செய்கின்றாய், நீ நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கின்றார், நல்ல வேலையில் இருக்கின்றாய், நீ நன்றாக படித்திருக்கின்றார், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறாய் என்று சொல்லி உங்களை பெருமைப்படுத்தும் பொழுது நீங்கள் பெருமை அடைவதாக நினைத்துக் கொள்கிறீர்கள். அவை எல்லாம் ஒரு போலியான பெருமை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ முடியாது. இந்த நாளிலே நீங்களே உங்களை சுய ஆய்வு செய்து பாருங்கள், நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று. உண்மையிலே கடவுளுக்கு உகந்தவராக இருக்கிறீர்களா அல்லது கடவுளுக்கு உகந்த மக்களாக இல்லையா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து மனம் மாறி மனம் திருந்தி நற்கருணை நாதரிடம் வாருங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களோடு முகமுகமாய் பேசியிருக்கின்றீர். மோய்சனோடு பேசியதை போல் எங்களோடு பேசியிருக்கின்றீர். இஸ்ரவேல் மக்களோடு பேசியதை போல் எங்களோடு பேசியிருக்கின்றீர். ஆண்டவரே, யோசுவாவோடு பேசியதை போல் எங்களோடு பேசியிருக்கின்றீர். அப்ரஹாமோடு பேசியதை போல் எங்களோடு பேசியிருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் எங்களைப் போல் சாதாரண மனிதராக வந்த பொழுது மனித குலத்தில் இருந்த ஒவ்வொரு மக்களையும் மீட்டு ரட்சிக்க அவர்களோடு பேசினீரே, உமது சீடர்களோடு பேசினீரே. ஆண்டவரே, அதே போல் இந்த நாளிலே எங்களை தேடி வந்து எங்களை நாடி வந்து எங்களோடு பேசி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமக்கு உகந்தவர்களாக வாழ கூடிய ஒரு வாழ்க்கை எங்களிடம் இல்லை என்பதை இந்த நாளிலே எங்களுக்கு நீர் தெளிவுபடுத்தி இருக்கின்றீர். இதற்கு காரணம் எங்களுடைய நம்பிக்கை குறைவினால். இந்த நாளிலே தகப்பனே, நம்பிக்கையுள்ள பிள்ளைகளாக மாறவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை ஆராதித்து என் ஆண்டவரை பெருமைப்படுத்தி என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய விண்ணப்பங்களை கேட்டு இந்த நாளிலே பதில் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலே இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.